ஹாய், ஹலோ, வணக்கம். This is Pravi. என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம சோலார் சிஸ்டம்லேயே one of the beautiful planet Saturn பற்றி தான். பட் தமிழில் உங்களுக்கே தெரியும் சனி கிரகம். பட் சனி கிரகம் அப்படின்னு சொன்னோன்னா இது கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக போயிடும். பட் நம்ம அதுக்குள்ளே போவேணாம். சூரியன்லேருந்து எவ்வளோ தொலை தூரத்தில் இருக்குன்னா one point four billion kilometres தொலை தூரத்தில் இருக்குது. எர்த்துக்கும் சன்னுக்கும் இருக்க டிஸ்டன்ஸை ஒன் அஸ்ட்ரானாமிக்கல் யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா நம்ம சன்லேருந்து சேட்டனுக்கு nine point five astronomical units. And Saturn இந்த நேம் வந்து ரொமேனியன் கல்ச்சர்லேருந்து வந்தது தான். The god of agriculture and wealth. Saturn தன்னைத்தானே சுத்துறதுக்கு பத்து புள்ளி ஏழு மணி நேரம் எடுத்துக்கும். சூரியனை சுத்தி வர்றதுக்கு இருபத்தொன்பது புள்ளி நாலு வருடங்கள் எடுத்துக்கும். அப்படின்னா பத்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு நாட்கள் எடுத்துக்கும். சேட்டனை வந்து பியூட்டிஃபுல் பிளானட் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அதோட ரிங்ஸ் தான். ஏன்னா அந்த ஃபார்மேஷன் அவ்வளோ துல்லியமா இருக்கும் நம்ம தூரத்துல இருந்து பார்க்கும்போது. அதே மாதிரி சேட்டனோட ரிங் எதால ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா உடைஞ்சு போன காமட்டோட பாகங்கள், அப்புறம் ஆஸ்ட்ராய்டோட பாகங்கள், உடைந்து போன மூனோட பாகங்கள், ஐஸ் பார்ட்டிகல்ஸ், அப்புறம் தூசி துகள்கள், இதால சேர்ந்து ஆனது தான் சேட்டனோட ரிங். ரிங்கோட சுற்றளவு மட்டுமே ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். ரிங் அப்படின்னா அது ஒரே ஒரு ரிங் மட்டும் தான் இருக்கு அப்படின்னு நினைக்கலாம். பட் ஆனால் சேட்டனுக்கு வந்து லேயர் லேயரா ரிங்ஸ் இருக்கு. லைக் செவன் ரிங்ஸ் இருக்கு. பட் அதுல ஏபிசி இந்த மூணு ரிங் மட்டும் தான் மெயினான ரிங்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சேட்டனோட கிராவிட்டி நம்ம எர்த்தை விட பல மடங்கு அதிகம். அந்த கிராவிட்டி இருக்கனால தான் இவ்வளோ ரிங் ஃபார்மேஷனை அது இன்ன வரைக்கும் தக்க வச்சுட்டு இருக்கு. சேட்டனுக்கு இதுவரை நூத்தி நாற்பத்தாறு மூணு நிலவுகளை டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நூத்தி நாற்பத்தாறு நிலவுகள்ல டைட்டன், என்சிலிடஸ் இந்த ரெண்டு நிலவு மட்டும்தான் ரொம்ப ஃபேமஸா இருக்கும். ஏன்னா டைட்டன் அந்த நிலவுல ஐஸ் இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குன்ற மாதிரி டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அங்கே வந்து தண்ணி தண்ணி வடிவத்தில் இருக்க சான்ஸ் இல்லை. இஃப் இருந்தால் அங்கேயும் சில உயிரினங்கள் வாழ்றதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. சேட்டனை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ எடுத்தது பயனியர் லெவன் அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அப்போ எடுத்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இமேஜ் அந்த இமேஜ் தான். இதுதான் நான் சேட்டன் பற்றி சொல்ல நினச்ச சின்ன ஃபேக்ட். எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. Thanks for your support. Maximum நிறை குறைகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். குறைகள் இருந்தால் அதை முக்கியமாக சொல்லுங்கள், நானும் அதை திருத்திப்பேன். அண்ட் உங்களுக்கு நல்ல கண்டென்ட்ஸ் கொடுக்குறதுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன். Thank you. Stay with me.